ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கப்பெண்ணே சீரியலில் வந்து இன்னைக்கோட ப்ரோமோவில் வந்து ட்ரெண்டிங் comment எதுன்னு பற்றி பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அன்பு வந்து இன்னைக்கோட எபிசோடில் வந்து நம்ம பேய் கதை சொல்லி வந்து ஆனந்திட்ட சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்து ஆனந்தி வந்து பயந்து வந்து பயப்படாத மாதிரி வந்து செமையாக வந்து நடிச்சிருப்பாங்க. அது வந்து நிறைய பேர் வந்து ரசித்து பார்த்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. கார்மெண்ட்ஸ் வரைக்கும் வந்து மகேஷ் வந்து பார்த்துருப்பாரு. ஆனால் வந்து அவர் வந்து திரும்பி போயிடுறாரு. அதே இடத்துல வந்து நம்ம அன்பு இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து ஆனந்தி வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. காதலில் வந்து சந்தேகமே வரக்கூடாது, அப்படி சந்தேகம் வந்தாலும் அது காதலே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அன்பு தான் இந்த சீரியலில் வந்து உண்மையான கதாநாயகன். அதனாலே வந்து அன்புக்கும் ஆனந்திக்கும் கூடி சீக்கிரம் வந்து கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும் அப்படின்னு டைரக்டர் சொல்கிறாங்க. ஆனந்தி வந்து ஒரு வார்த்தை சொன்னால் வந்து இன்னைக்கு தான் வந்து கரெக்டாக சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு தான் வந்து நம்ம அன்பை வந்து கரெக்டாக புரிஞ்சு சொல்லியிருக்காங்க அப்படின்னு ஒருத்தர் comment பண்ணியிருக்காரு. ஒரு சிறந்த ஆண்மகனுக்கு உதாரணம் வந்து நம்ம அன்பு தான். அவரோட கேரக்டர் தான் ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இப்போ தான் வந்து நம்ம ஆனந்திக்கு வந்து அன்பு மேலே வந்து எல்லாம் தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சீரியல் வந்து மகேஷ் கேரக்டரை வைக்கிறதுக்கு பதிலாக அவரை வந்து கார் ஆக்சிடென்ட்ல வந்து இறந்துற மாதிரி காமிச்சு வந்து அவர் இந்த சீரியலை விட்டு வந்து விடை கொடுத்துடலாம் அப்படின்னு ஒருத்தர் comment பண்ணியிருக்காரு. சிங்கப்பெண்ணே சீரியலில் வந்து இன்னைக்கோட ப்ரொமோவில் வந்து ட்ரெண்டிங் comment வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்ச comment எதுன்னு சொல்லி நீங்கள் கீழே comment பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bye friend.